திவ்யா ஒரு எளிமையான பெண். அவளின் ஒரே ஆசை உண்மையான அன்பை கண்டடைய வேண்டும் என்பதுதான். ஆனால் விதி வேறு விதமாக செயல்பட்டது. ஹரி என்ற ஒரு நபருடன் அவளுக்கு அறிமுகம் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் அவன் மிகவும் அக்கறையுள்ளவனாகவும் அன்பானவனாகவும் தோன்றினான். ஹரியின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கவிதை போல இருந்தது. திவ்யாவின் கண்களுக்கு அவன் அவளுடைய ஆன்ம துணைவன் போல தோன்றினான். உளவியலில் சொல்வது போல் முதல் கட்டத்தில் டோபமைன் ஹார்மோன் அதிகமாக வெளியாகும். அதனால்தான் எல்லாம் ஒரு கனவு போல தோன்றும். சில மாதங்கள் திவ்யாவின் வாழ்க்கை முழு மகிழ்ச்சியுடன் கழிந்தது. தினமும் ஹரியின் அழைப்புகள், குறுஞ்செய்திகள், நள்ளிரவு அரட்டைகள் எல்லாம் ஒரு மாயாஜாலம் போல. திவ்யா நினைத்தாள், இவன்தான் என் வாழ்க்கையின் முடிவு. ஆனால் மெதுவாக மாற்றங்கள் ஆரம்பித்தன. ஹரியின் கவனம் குறையத் தொடங்கியது. ஒரு நாள் அழைப்பான், மறுநாள் மறைந்து விடுவான். உளவியலில் இதை முரண்பாடான நடத்தை என்று கூறுவார்கள். இது ஒருவரை அதிகமாக அடிமைப்படுத்தும். திவ்யா இதை உணர்ந்தாலும் புறக்கணிக்க முயற்சித்தாள். அவளுக்குள் குற்ற உணர்வு வளர்ந்துவிட்டது. நான் ஏதாவது தவறாக பேசினேனா என்று தன்னைத்தானே குற்றம் சாட்ட ஆரம்பித்தாள். இது பிரிந்த பிறகு பெரும்பாலான பெண்களுக்கு வரும் ஒரு நிலை. ஹரியின் வாட்ஸ்அப் லாஸ்ட் சீன் நள்ளிரவில் ஆக்டிவாக இருந்தது. ஆனால் திவ்யாவுக்கு பதில் வரவே வராது. அவளின் மனம் பலமுறை சந்தேகப்படத் துவங்கியது. ஆனாலும் இவன் பிஸியாக இருப்பான் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டாள். ஒரு நாள் திவ்யாவின் நண்பி சொன்னாள், ஹரி ஒரு பார்ட்டியில் இன்னொரு பெண்ணுடன் இருந்தான். அந்த வார்த்தை திவ்யாவின் மனதை கத்தி போல குத்தியது. உளவியலில் இதை துரோக அதிர்ச்சி என்று கூறுவார்கள். இது தன்னம்பிக்கையை முழுமையாக சிதைக்கக்கூடியது. ஹரியை எதிர்கொண்டபோது அவன் நேரடியாக மறுத்தான். அது வெறும் நண்பி, நீ அதிகமாக யோசிக்காதே என்று சொல்லிவிட்டான். இது gaslighting போன்ற ஒரு சூழ்நிலை. பாதிக்கப்பட்டவர் தான் தவறு செய்கிறோமோ என்று குற்ற உணர்வு கொள்கிறார். இதற்குப் பிறகு திவ்யாவின் வாழ்க்கை நிறைய மாற்றமானது. அவள் மனச்சோர்வுக்குள் நுழைந்தாள். தூக்கம் பாதிக்கப்பட்டு சமூக நடவடிக்கைகளை தவிர்க்க ஆரம்பித்தாள். உளவியலில் இதை திரும்பப் பெறும் அறிகுறிகள் என்று கூறுவார்கள். திவ்யா அடிக்கடி கண்ணாடியை பார்த்து கொண்டே இருப்பாள். நான் அழகாக இல்லையா, அதனால்தான் ஹரி இன்னொருத்தியை பார்த்தானா என்று கேள்வி கேட்பாள். இது சுயமதிப்பு சிதைந்து போகும் நேரம். ஹரி மீன்வெல் இன்னும் இரட்டை வாழ்க்கை நடத்தினான். திவ்யாவிடம் அக்கறை காட்டுவான், ஆனாலும் மறுபக்கம் ஏமாற்றத்தை தொடர்ந்தான். இது நார்சிசிஸ்டிக் போக்கிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவனுக்கு இரண்டு பேரின் அன்பு தேவைப்பட்டதுதான். திவ்யா ஒருமுறை ஹரியின் போனைச் சொறி பார்த்தாள். அங்கே இன்னொரு பெண்ணுடன் அரட்டை, காதல் வார்த்தைகள், வாக்குறுதிகள். அந்த இரண்டாவது அதிர்ச்சி அவளை உடைத்துவிட்டது. உளவியலில் சொல்வது போல, ஏமாற்றுவது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு பாதிக்கப்பட்டவர்கள் மறுப்பு நிலைக்கு செல்கிறார்கள். திவ்யா கூட அந்த நிலையில் இவன் மாறுவானா என்று கடைசி நம்பிக்கையை பிடித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் ஹரி எந்த மாற்றமும் காட்டவில்லை. குளிர்ச்சியான பதில்கள், போலியான வாக்குறுதிகள் அனைத்தையும் மீண்டும் மீண்டும் செய்தான். திவ்யா மெதுவாக உண்மையை உணர ஆரம்பித்தாள்.
மனம் ஒவ்வொரு நாளும் சிதறியது. மனச்சோர்வு அறிகுறிகள் அதிகரித்தன. உணவை தவிர்த்தாள். அழுகை ஏற்பட்டது. இது பிரிவின் துக்க செயல்பாட்டின் மனச்சோர்வு நிலை. ஹரி இதற்கிடையில் திவ்யாவை கையாண்டான். நீயே உரிமையுள்ளவள், அதனால்தான் நான் மூச்சு திணறுகிறேன் என்று சொல்வான். இது மீண்டும் பழிமாற்று முத்தி. திவ்யா ஒருமுறை ஹரியின் போனை சரிபார்த்தாள். அங்கே இன்னொரு பெண்ணுடன் அரட்டை, காதல் வார்த்தைகள், வாக்குறுதிகள். அந்த இரண்டாவது அதிர்ச்சி அவளை உடைத்துவிட்டது. உளவியலில் சொல்வது போல, ஏமாற்றுவது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு பாதிக்கப்பட்டவர்கள் மறுப்பு நிலைக்கு செல்கிறார்கள். திவ்யா கூட அந்த நிலையில் இவன் மாறுவானா என்று கடைசி நம்பிக்கை பிடித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் ஹரி எந்த மாற்றமும் காட்டவில்லை. குளிர்ச்சியான பதில்கள், போலியான வாக்குறுதிகள் அனைத்தையும் மீண்டும் மீண்டும் செய்தான். திவ்யா மெதுவாக உண்மையை உணர ஆரம்பித்தாள். மனம் ஒவ்வொரு நாளும் சிதறியது. மனச்சோர்வு அறிகுறிகள் அதிகரித்தன. உணவை தவிர்த்தாள். அழுகை ஏற்பட்டது. இது பிரிவின் துக்க செயற்பாட்டின் மனச்சோர்வு நிலை. ஹரி இதற்கிடையில் திவ்யாவை கையாண்டான். நீயே உரிமையுள்ளவள், அதனால்தான் நான் மூச்சு திணறுகிறேன் என்று சொல்வான். இது மீண்டும் பழிமாற்று முத்தி. திவ்யா ஒருமாய் நோட்புக்கில் அவன் பெயரை எழுதிக் கொண்டு கண்ணீர் சிந்தினாள். நான் உண்மையாக காதலித்தேன், ஆனால் என்னால் தான் தவறாகிவிட்டதா என்று குழப்பத்தில் ஆழ்ந்தாள். உளவியலில் இதை அறிவாத்ம முரண்பாடு என்று கூறுவார்கள். மனதில் இரண்டு உண்மைகள், ஹரி நல்லவன், ஹரி ஏமாற்றினான். இதை சமநிலைப்படுத்த முடியாமல் துன்பப்படுவது. திவ்யா மெதுவாக அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாள். ஏமாற்றும் உறவிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதுதான் அவளுடைய ஒரே வழி. ஆனால் வெளியே வருவது எளிதல்ல. இணைப்பு ஹார்மோன், அதாவது ஆக்சிடோசின் காரணமாக ஹரியிடமிருந்து விடுபட முடியாமல் அவள் போராடினாள். ஒரு நாள் முடிவு செய்தாள். ஹரிக்கு அழைப்பு செய்து அவனிடம் சொன்னாள், நீ என் வாழ்க்கையில் ஒரு பெரிய பாடம், ஆனால் இனி நான் என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஹரி சிரித்தான். நீ என்னை விட்டுவிட்டால் யாரும் உன்னை காதலிக்க மாட்டார்கள் என்று மிரட்டினான். இது உளவியல் கையாளுதல். திவ்யா அந்த வார்த்தைகளை கேட்டதும் உடைந்து போனாள். ஆனாலும் அவள் வலிமையாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். சில நாட்களுக்குப் பிறகு சிகிச்சை பெற ஆரம்பித்தாள். மெதுவாக தன்னம்பிக்கை திரும்ப வர ஆரம்பித்தது. சிகிச்சையாளர் சொன்னது, காதலில் ஏமாற்றுபவர்கள் நிரந்தரமாக மாறமாட்டார்கள். நீ உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அந்த வார்த்தை அவருக்கு ஒரு திசையை கொடுத்தது. திவ்யா சமூக ஊடகங்களிலிருந்து விலகினாள். ஹரியின் புகைப்படங்கள், அரட்டைகள் அனைத்தையும் நீக்கினாள். ஆரம்ப நாட்கள் கடினமாக இருந்தாலும் படிப்படியாக நிம்மதி கிடைத்தது. அவள் உணர்ந்தாள், ஏமாற்றும் உறவிலிருந்து வெளியே வந்ததுதான் அவளுடைய மறுபிறப்பு. ஹரி இதற்கிடையில் இன்னொரு பெண்ணுடன் பிஸியாக இருந்தான். ஆனால் திவ்யாவுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டாகவே இல்லை. அவளுடைய மனம் சுதந்திரத்தை அழுவ ஆரம்பித்தது. திவ்யா இறுதியாக நம்பினாள், உண்மையான காதல் என்பது மற்றவரை காப்பாற்றுவது மட்டுமல்ல, உன்னை நீ காப்பாற்றுவதும் தான். அன்பை தேடி தவறானவர்களை பிடித்துக் கொண்டால் வாழ்க்கையே கஷ்டம். உளவியல் சொல்வது போல, ஆரோக்கியமான உறவு என்றால் நம்பிக்கை பஸ் மரியாதைதான். நாம் தகுதியானதை விட்டுக் கொடுக்கக்கூடாது. நண்பர்களை, இந்த கதை உங்களுக்கு ஏதாவது தொடர்பு படுத்தப்பட்டால் கருத்து தெரிவியுங்கள். உண்மையான காதல் பற்றி இன்னும் நிறைய வீடியோக்களை நாங்கள் பகிரப் போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.